நான் மாண்புமிகு மாணவன் ஒரு படம் இப்ப நடிக்க போறேன், புது படம். அந்த படத்துல ஒரு பைக் ஓட்டுற மாதிரி ஒரு கேரக்டர் தான். அந்த பை அந்த படத்துல இந்த பைக்கை நான் பயன்படுத்திக்கிட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. srikanth deva என்னன்னா, சார் வந்து ஃபைட்டர்ஸ் கீட்டர்ஸ் இதை வந்து ஓட்டி அது ஏதாவது வந்து ரொம்ப ஹார்டா யூஸ் பண்ணி பைக் ஏதாவது கெட்டு போயிட போறோம் சார், கொஞ்சம் அது மட்டும் பாத்துக்கங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன ஸ்ரீகாந்த், உங்க பைக்கு என் பைக்கு, எப்படி உங்க பைக்கு என் பைக்கு, அதனால நான் பாத்துக்க மாட்டேனா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு கீறல் கூட உழுகாத அளவுக்கு நான் பைக்கை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கரெக்டாக கொடுக்குறேன். ஸோ அப்படி முதல் ரீல் பார்த்தா இந்த பைக் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எங்க இருந்தோ பறந்து வருதான், வானத்துல இருந்து பறந்து வர மாதிரி வந்து டமார்னு கீழே விழுந்து நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிருக்கான்.
உன் பைக் என் பைக்லாம் டைலாக்லாம் சொன்னாரு.
ஓம் பைக்கு ஏன் பைக்கு ஏன் பைக்கு ஓம் பைக்லாம் சொல்லிட்டு போனாரு. இந்த பைக் வந்து இப்படி கீழே போட்டு உடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்திருக்காரு. அது ஒரு டூப் ஓட்டிட்டு வர மாதிரி ஓட்டிட்டு வந்து முதல்ல டமார்னு கீழே விழுந்திருக்கு. ஐயோ, அதாவது முதல் ரீல்ல முதல் காட்சியே பைக் பறந்து வர்றதுதான். அதாவது வந்து ஒரு பிளைட் பறந்து வர மாதிரி வந்து பைக் வந்து பறந்து வருது. அது இல்லாம சரி இதோட விட்டுருவாங்களா வேற எதுவும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அந்த பைக்கை வந்து அந்த படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பறந்து வர்றதுதான். பிரிட்ஜில் இருந்து பறந்து வர்றது. அந்த பைக் வந்து ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. அதாவது கண்டம் பண்ணுவாங்கல்ல, அந்த இனிமே காயலாங்கடைக்கு தான் போட முடியுங்கிற மாதிரி அந்த பைக் கொண்டு வந்து srikanth தேவாட்ட வந்து இந்தாங்க இந்த உங்க பைக்கு என் பைக் மாதிரி சொல்லி எடுத்துட்டு போனேன், இந்தாங்க உங்க பைக் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்போ வந்து srikanth deva சொல்லியிருக்காரு, விஜய் இவ்வளவு சைக்கோவா இருப்பாரா அப்படின்னா என்னால் நம்ப முடியல. சில படங்கள்ல நீங்க காட்சி அமைப்பு பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பணக்காரவங்க திமிருத்தனம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ரிவால்விங் சேர்ல சுத்திக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் பொய் கிடையாது. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் என்னன்னா, இந்த ஒரு சிலர் என்னன்னா, ஏய் இல்லாதெல்லாம் சொல்ற கட்டுக்கதை அப்படின்வாங்க. கட்டுக்கதையெல்லாம் கிடையாது. இது இதுக்கான காணொலி எல்லாம் இருக்கு, யூடியூப்ல இருக்கு. அவரே தேனிக்கண்ணனே கொடுத்த பேட்டி இது, நேரடியாகவே கொடுத்துருக்காரு. உட்கார வச்சு ஒரு வார்த்தை கூட பேசிக்கலாம் சார். அவர் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து
Media Circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம நேர்காணலுக்காக ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளரும் திரைத்திறனாய்வாளருமான balaji prabu அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
karur துயர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் குறித்து திரைத்துறையினர் தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் நெகட்டிவா பேசினது இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நம்மளே கூட போன வீடியோல பேசியிருக்கோம். nepolean, radha ravi, ஆர்பி சௌத்ரி தொடங்கி வந்து பலருமே வந்து அவருடைய கேரக்டர் குறித்து அவர் எந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் பண்ண வீடியோக்கள் குறித்து பேசணும். இந்த சூழல்ல ஆரம்ப கட்ட படங்கள் எல்லாத்துக்குமே இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா தேவா தான். அவருடைய மகன் srikanth deva அவர்களும் இசையமைப்பாளர் தான். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் விஜய் அவர்களோட பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் பைக் வச்சிருந்த மாண்புமிகு மாணவன் ஷூட்டிங் டைம்ல அந்த பைக்கை விஜய் அவர்கள் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, எனக்கு கொடுங்க, நான் ஷூட்டிங்ல பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு கேட்டதாகவும் அந்த பைக் பத்தின தகவலையும் பார்த்தீங்கன்னா விஜயோட கேரக்டர் குறித்து அவர் பகிர்ந்திருந்தாரு. நீங்களும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
என்னோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் இவ்வளோ சைக்கோவா இருப்பாரா அப்படின்னா என்னால் நம்ப முடியல. இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் பழைய வீடியோக்கள் எல்லாம் இப்ப புதுசா யாருமே வந்து பேட்டி கொடுக்கல, எல்லாமே பழைய வீடியோக்கள் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஒரு பக்கம் radha ravi, ஒரு பக்கம் nepolean, இந்த மாதிரி பல வீடியோக்கள் வந்து ட்ரெண்ட் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இதுல பாத்தீங்கன்னா இப்ப srikanth deva வந்து மியூசிக் டைரக்டர், அவர் கொடுத்த ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா திடீர்னு அது ட்ரெண்ட் ஆயிட்டு வருது, பயங்கர வைரல் ஆயிட்டு வருது. அது என்ன, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாண்புமிகு மாணவன் படம் அது ஆரம்பிச்ச காலகட்டங்கள்ல முதல்ல விஜயோட படங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி எல்லா பல படங்களுக்கு வந்து deva தான் மியூசிக் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ மாண்புமிகு மாணவன் படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய பைக்கை வந்து பிரசாத் ஸ்டுடியோ வாசல்ல பார்க் பண்ணியிருந்தேன். விஜயோட கார் வந்து பக்கத்துல வந்து நின்றுச்சு. கார்ல இருந்து இறங்கினவர் பைக்கை பார்த்துட்டு யாரோட பைக் ஸ்ரீகாந்த் அப்படின்னு கேட்டாரு. நான் வந்து சார் இது என்னோட பைக் தான் அப்படின்னு சொன்னேன். சூப்பரா இருக்கே, ஒரு ரவுண்ட் ஓட்டி பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டாரு. ஓட்டுங்க சார், இந்தாங்க சார் சாவியே கொடுத்தேன். அப்படியே பிரசாத் ஸ்டுடியோ ரெண்டு ரவுண்ட் ஓட்டி பார்த்துட்டு வண்டியை நிறுத்தினவர், எக்ஸலண்டா இருக்கு, சூப்பரா இருக்கு, நான் மாண்புமிகு மாணவன் ஒரு படம் இப்ப நடிக்க போறேன், புது படம், அந்த படத்துல ஒரு பைக்கு ஓட்டுற மாதிரி ஒரு கேரக்டர் தான், அந்த பை அந்த படத்துல இந்த பைக்கை நான் பயன்படுத்திக்கிட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. srikanth deva பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த பைக் வந்து பல வருடங்களா வந்து அவரு பழுது பார்த்து பழுது பார்த்து வச்சிருப்பாங்க. பொதுவாக அந்த பைக் பிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது பல முப்பது வருஷம் இருக்கும், முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும், நாற்பது வருஷம் இருக்கும். ஆனால் புது பைக் மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக வச்சிருப்பாங்க.
சென்டிமெண்டா வச்சிருப்பாங்க.
அது ஒரு சின்ன ஒரு ஒரு துரும்பு பட்டா கூட வந்து கண் கலங்குற மாதிரி சில கேரக்டர்ஸ் அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் srikanth deva. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பைக் பிரியர் போல, ரொம்ப வந்து அந்த பைக்கை நேசிச்சு அது வந்து நிறைய மாடிஃபை எல்லாம் பண்ணி சைலன்சர் எல்லாமே மாடிஃபை பண்ணி சூப்பராக வச்சிருந்துருக்காரு. சார் நான் ரொம்ப இஷ்டப்பட்டு வச்சிருக்க பைக் சார், நான் டெய்லி இதுல தான் வருவேன் போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னங்க நான் வந்து படப்பிடிப்பு கேட்டால் நீங்க தரமாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. சொல்லி இல்லை ஓட்டுங்க சார், ஒன்றுங்க ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை சார், உங்களுக்கு கொடுக்குறேன் சார், உங்களுக்கு கொடுக்காம என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கார் srikanth deva என்னன்னா, சார் வந்து ஃபைட்டர்ஸ் கீட்டர்ஸ் இதை வந்து ஓட்டி அது ஏதாவது வந்து ரொம்ப ஹார்டாக யூஸ் பண்ணி பைக் ஏதாவது கெட்டு போயிட போகிறோம் சார், கொஞ்சம் அது மட்டும் பார்த்துக்குங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ vijay என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன ஸ்ரீகாந்த், உங்க பைக்கு என் பைக்கு, எப்படி உங்க பைக்கு என் பைக்கு, அதனால நான் பார்த்துக்க மாட்டேன்னா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு கீறல் கூட உழுகாத அளவுக்கு நான் பைக்கை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கரெக்டாக கொடுக்குறேன், நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருக்காரு. யாரு? srikanth தேவாட்ட vijay வந்து பைக்கை வாங்கிட்டு போயிருக்காரு. படம் ஃபுல்லா மாண்புமிகு மாணவன், அந்த படம் வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு மொக்க படம், அது கண்ணா பண்ணான்னு என்னென்னமோ நடிச்சிருப்பாரு. அது படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த பைக்கை ஓட்டி அந்த படத்துல தான் படம் ஃபுல்லாவே பைக்கு தான் யூஸ் பண்ணியிருப்பாரு vijay. அந்த ப படம் முடிஞ்சு அது deva தான் வந்து மியூசிக் டைரக்டர். ரீ ரெக்கார்டிங்க்கு வருவாங்கல்ல, முழு படமும் ரெடி ஆயிரும். முழு படமும் ரெடி ஆனோன்னா ரீ ரெக்கார்டிங்க்கு படம் வரும். srikanth deva வந்து அந்த காலகட்டங்கள்ல தேவாவோட தான் உதவியாளராக இருந்தாரு. ஸோ ரீ ரெக்கார்டிங் வந்தோன்னா ஃபர்ஸ்ட் முதல் ரீல் வந்து போட்டிருக்காங்க தேட்டர்ல. முதல் ரீல் போட்டு ரீ ரெக்கார்டிங் பண்றதுக்கு அவங்க வந்து நோட்ஸ் எடுப்பாங்க. படத்தை ஒன்று ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்துட்டு நோட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படி முதல் ரீல் பார்த்தா அந்த பைக் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா எங்க இருந்தோ பறந்து வருதான், வானத்துல இருந்து பறந்து வர மாதிரி வந்து டமார்னு கீழே விழுந்திருக்கு.
நெஞ்சே வெடிக்கிற மாதிரி ஆயிருக்கான். ஐயோ, ஓம் பைக்கு ஏன் பைக்கு ஏன் பைக்கு ஓம் பைக்லாம் சொல்லிட்டு போனாரு.
உன் பைக் என் பைக்லாம் டைலாக்லாம் சொன்னாரு.
இந்த பைக்கை வந்து இப்படி கீழே போட்டு உடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்திருக்காரு. அது ஒரு டூப் ஓட்டிட்டு வர மாதிரி ஓட்டிட்டு வந்து முதல்ல டமான் கீழே விழுந்திருக்கு. ஐயோ, அதாவது முதல் ரீல்ல முதல் காட்சியே பைக் பறந்து வர்றதுதான். அதாவது வந்து ஒரு ஃபிளைட்டு பறந்து வர மாதிரி வந்து பைக் வந்து பறந்து வருது. அது இல்லாம சரி இதோட விட்டுருவாங்களா வேற எதுவும் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அந்த பைக்கை வந்து அந்த படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பறந்து வர்றதுதான். பிரிட்ஜில் இருந்து பறந்து வர்றது, அங்க இருந்து பறந்து வர்றது, பறந்து வந்து பறந்து கீழே வந்து டமா டமான்னு உழுகுறது தான் பைக் பைக்கை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தத்துல பாத்தீங்கன்னா அந்த பைக் வந்து ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. அதாவது கண்டம் பண்ணுவாங்கல்ல, அந்த இனிமே காயலாங்கடைக்கு தான் போட முடியுங்கிற மாதிரி அந்த பைக் கொண்டு வந்து srikanth தேவாட்ட வந்து இந்தாங்க இந்த உங்க பைக்கு என் பைக் மாதிரி சொல்லி எடுத்துட்டு போனேன், இந்தாங்க உங்க பைக் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அப்போ வந்து srikanth deva சொல்லியிருக்காரு, ஆனா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ரீல்லே வந்து பைக் வந்து பறந்து வந்து கீழே விழுகுது, பிரிட்ஜில் இருந்து வந்து உழுகுது, படம் ஃபுல்லாவே பறந்து பறந்து வந்து உழுகுது அண்ணா, நீங்க உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சாண்ணா அப்படின்னு கேட்டுக்காரு. அதாவது இவருடைய வேதனையை அவர் ஒரு பெரிய நடிகர் சொல்ல முடியாதனால உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சாண்ணா, எனக்கு ஒன்றும் ஆகல, உங்க பைக் சேஃபா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு போல. இது
வடிவேலு கூட ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ஆட்டோ வந்து ஷூட்டிங் கொடுப்பாரு, பறந்து பறந்து விழுவாங்க, வடகரியாக தொடக்கரியாக
அதேதான் cinema cinema ஷூட்டிங்க்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அது வந்து அந்த கண்டம் பண்ணிடுவாங்க. அது சினிமாக்காரங்களோட நேச்சர். எனக்கே ஒரு அனுபவம் உண்டு. புதையல்னு ஒரு படத்துல நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணேன். அதுல அரவிந்த் சாமி மம்முட்டி ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அந்த படம் தான் நான் ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றேன். நானும் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அங்கதான் போறேன். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்த வாட்ச், சிங்கப்பூர்ல ஒரு ஃப்ரெண்டு கொடுத்த வாட்ச், காஸ்ட்லியான ஒரு வாட்ச். அந்த வாட்ச் என் கையில கட்டியிருக்கேன். அரவிந்த் சாமியோட கேரக்டர் படி பாத்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லியான வாட்ச் கட்டியிருக்கணும். இவங்க வாட்சை வாங்காம வந்துட்டாங்க. அதான் இவங்க இந்த செட் ப்ராப்பர்ட்டி, இந்த ஆர்ட் டைரக்ட் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்காங்கல்ல, எதை வாங்கணுமோ அதை வாங்க மாட்டாங்க. அது மாதிரி வாட்சை வாங்காம வந்துட்டாங்க. வந்தோன்னா அரவிந்த் சாமி மொட்டை கையா இருக்காரு. அது அந்த அந்த காட்சி வேற எப்படின்னா, பஸ்ல உட்காந்துட்டு யாரோ கேட்பாங்க டைம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அரவிந்த் சாமி வந்து வாட்சை பார்த்துட்டு டைமா அப்படின்னு வந்து பன்னெண்டையோ பதினொன்றையோ சொல்லணும். ஸோ அதனால வாட்ச் வேணுமே வாட்ச் வேணுமே அங்கேயும் இங்கேயும் திரியிறாங்க. அங்க உள்ளவங்க யார் யார் வாட்செல்லாம் வாங்கி பாக்குறாரு டேரக்டர். அந்த படத்தோட டேரக்டர் செல்வா. பார்த்தோன்னே என் கையில இருக்கிற வாட்சை வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு தெரியாது வாங்கினா கண்டம்னு கொடுத்துட்டேன், இந்தாங்க அப்படின்னு கழட்டி கொடுத்துட்டேன். நான் என்ன நினைச்சேன்னா, அரவிந்த் சாமி நம்ம வாட்சை கட்டிட்டு நடிக்க போறாரு, ஸோ இந்த வாட்ச் வந்து நம்ம எப்பயாவது பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த வாட்சை கொடுத்தேன். அரவிந்த் சாமி அவர் வெள்ளை வெள்ளையே நிற்பார்ல, அவர் கையில கட்டினோன்னே கருப்பு டைல அழகா மேட்ச் ஆயிடுச்சு, சூப்பரா இருக்கு அப்படின்னு வாட்ச் வாங்கிட்டாங்க. அவ்வளவுதாங்க. அந்த படம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எடுத்தாங்க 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 ஒன்றரை வருஷத்துக்கு எடுத்தாங்க. உங்க அடி எங்க அடி இல்ல, இங்க கொண்டு போனாங்க, ஊட்டிக்கு கொண்டு போனாங்க, செஞ்சிக்கோட்டைக்கு கொண்டு போனாங்க. அந்த வாட்சே என் கையில வரலங்க. நான் வந்து காலையில வந்து அரவிந்த் சாமி வந்தோன்னே அந்த வாட்ச் கட்டுவாரு, அப்படி தூரத்துல இருந்து ரசிச்சுப்பேன். அப்பா நம்ம வாட்சு நம்ம வாட்சு நம்ம வாட்சுன்னு பார்த்து கடைசியில வந்து அந்த வாட்ச் வந்து என்னாச்சு அப்படின்னா ஓடவும் இல்லை ஒண்ணும் இல்லை.
இருக்கு.
அந்த டயல் இருக்குல்ல கண்ணாடி, அதெல்லாம் உடைச்சு சுக்கு சுக்காக்கி இந்தான்னு கொடுத்துட்டாங்க. இது வந்து சினிமாக்காரங்களோட நேச்சர். நல்லா ஒரு அழகான வீடு, பங்களா வீடு இருக்கு பார்த்தீங்களா, அது பல பேர் வந்து வீடை வாடகை விட மாட்டாங்க.
தெரியாம யாராவது வாடகை கூப்பிட்டாங்கன்னா அவன் வந்து இத்தாலியன் மார்பிள் படியில அது இது பெரிய பெரிய லைட்ஸ் கீட்ஸ் இந்த அழகான லைட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அது இது எல்லாம் போட்டு பிரமாதமா இருக்கும் வீடெல்லாம் பங்களா ஸ்விம்மிங் பூலோட. இவங்க என்ன பண்ணுவாங்க, காட்டு பயலுங்க மாதிரி உள்ள போய் பான் பராக் இருக்குல்ல அதை போடுவாங்க எல்லாருமே. புளிச்சு புளிச்சுன்னு அந்த இது படி இறங்கி வர்றது முக்கு இருக்குல்ல, அதுல என்னமோ என்னமோ இந்த பொதுக்க கூசுல அதுல துப்புற மாதிரி புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு துப்பிட்டு போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா லைட்டை தூக்குடா, லைட்டு தூக்குப்பா பார்த்து தூக்கு அப்படின்னு சொல்லி அந்த மேல இருக்கும் அந்த அழகான அது அது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கூட இருக்கும் அந்த அந்த லைட் செட்டிங். அடிச்சு டமார்னு உடச்சு கீழே வந்து டொப்புன்னு வந்து விழுந்துரும். நீங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல பாத்தீங்களா ஒரு காட்சி இல்ல விழுந்துரும்ல ஒரு ஆன்டி கிளாக்கு, அதை பழசுன்னு நினைச்சேன்னு வடிவேல் சொல்லுவார்ல, அந்த மாதிரி வந்து கீழே வந்து தொப்புன்னு விழுந்து விழுந்தோடனே இவங்க நின்றுட்டு, என்னப்பா நான் கரெக்டா தூக்கு சொன்னேன், என்னப்பா இப்படி பண்ணிட்ட, கீழே வந்து விழுந்துச்சப்பா, ஐயோ யாருப்பா பதில் சொல்றது அப்படின்னா டேரக்டர் அங்கிருந்து பதறி ஓடுவார். என்னப்பா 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 சார் கீழே உண்டுச்சு சார், லைட்டு தூக்குனானா டமான்னு அடிச்சு டுமான்னு விழுந்துருச்சு சார், என்ன சார் பண்றது அப்படின்னு வாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. அது ரெண்டரை லட்ச ரூபா வந்து ப்ரொடியூசர் வந்து பணம் கட்டிட்டு தான் போகணும். ஸோ இது வந்து சினிமாக்காரங்களோட இயல்பு. ஆனா விஜயும் பார்த்தீங்கன்னா இவரோட பைக்கை வாங்கிட்டு போய் மக்க பண்ணி விட்டாரு. இதெல்லாம் எப்படி சொல்றது, விஜய் விஜய் பத்தி இப்ப நிறைய, அதாவது இது நீங்க பார்த்திருக்கீங்க, நான் இப்ப சமீபத்துல ஒண்ணு பார்த்தேன், நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதுவும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. தேனிக்கண்ணன் ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு முக்கியமான பத்திரிகையில வேலை பார்த்தாரு. அவரு ஒரு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி இப்ப கொடுத்தது இல்ல, எல்லாமே karur சம்பவத்துக்கு பின்ன இல்ல, karur சம்பவத்துக்கு முன்ன. இந்த இதுல தேனிக்கண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு முக்கியமான பத்திரிகையில வேலை பார்த்திருக்காரு. அந்த பத்திரிகையில இவர் விஜய் நடிச்ச ஒரு படம், அது ஏதோ ஒரு மொக்க படம், மொக்கன்னா மொக்கன்னு தானே சொல்லுவாங்க. இவர் வந்து சுறா, அப்புறம் என்னமோ என்னமோ படம்லாம், என்றென்றும் காதலு, அப்புறம் வந்து நிலாவேவா, அப்புறம் வந்து ஆரி ஆரியா ஆதியா, அந்த மாதிரி படம்லாம் நடிப்பார் இவரு. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரசிச்சு கை தட்டணும். அந்த மாதிரி ஒரு படம், ஏதோ ஒரு படத்துக்கு வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. விமர்சனம் பண்ணும்போது அது ஏதோ ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் வந்து படத்தை பத்தி ரொம்ப சுமாரா இருக்குன்னு எழுதியிருப்பாங்க போல. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பத்திரிகைக்கு ஃபோன் பண்ணி அந்த cinema ரிப்போர்ட்டரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சரின்னொன்னே இவர் தான் நம்ம தேனிக்கண்ணன் சார் தான் வந்து cinema ரிப்போர்ட்டர் அந்த பத்திரிகையில. இவர் வந்து விஜயை பார்க்க போயிருக்காரு. அதை கூப்பிட்டுருக்காரு ஒரு நடிகர் அப்படின்றதுக்காண்டி மரியாதைக்கு பார்க்க போயிருக்காரு. ஒரு எட்டுக்கு பத்து ரூம்ங்க, எட்டுக்கு பத்து ரூம்னா என்ன, எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு. அது வந்து எனக்கு தெரிஞ்ச அவுட்டோர்ஸா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ரூம்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோலிங் சேர் இருக்கும்ல, ரிவால்வ் ரிவால்விங் சேர், அதுல வந்து உட்காந்துட்டாராம். அப்படி உட்காந்துட்டு இப்படியே இப்படி திரும்புறாராம், அப்படி திரும்புறாராம். ஒரு தேனிக்கண்ணன் வந்து முன்னாடி உட்காந்துருக்காரு. இப்ப நீங்க உட்காந்துருக்கீங்களா அந்த மாதிரி முன்னாடி உட்காந்துருக்காரு. அப்படியே பார்த்துட்டே இருக்காராம். ஏதாவது கேட்பாரு, ஏதாவது பேசுவாரு, ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருக்காராம். இப்படி திரும்புறாராம், அப்படியே முறைச்சு பாக்குறாராம், உம் அப்படிங்கிற மாதிரி இருக்காராம். அப்படி திரும்புறாராம், இப்படி திரும்புறாராம், அப்படியே பின்னாடி திரும்புறாராம், அப்படி இந்த பக்கம் திரும்புறாராம், அந்த பக்கம். அரை மணி நேரங்க ரிவால்விங் சேர்ல சுத்திக்கிட்டே இருக்காராங்க. சில படங்கள்ல நீங்க காட்சி அமைப்பு பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி பணக்காரவங்க திமிருத்தனம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ரிவால்விங் சேர்ல சுத்திக்கிட்டே இருக்காராம். அதெல்லாம் பொய் கிடையாது. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் என்னன்னா, இந்த ஒரு சிலர் என்னன்னா, ஏய் இல்லாதெல்லாம் சொல்ற கட்டுக்கதை அப்படின்வாங்க. கட்டுக்கதையெல்லாம் கிடையாது. இது இதுக்கான காணொலி எல்லாம் இருக்கு, யூடியூப்ல இருக்கு. அவரே தேனிக்கண்ணனே கொடுத்த பேட்டி இது, நேரடியாகவே கொடுத்துருக்காரு. உட்கார வச்சு ஒரு வார்த்தை கூட பேசிக்கலாம் சார். அவர் சொல்லியிருக்காரு, அதாவது வந்து அவர் எப்படி அழகா வேற சொல்லியிருக்காரு. அதாவது வடிவேலு ஒரு படத்துல கண்ணாடியை முன்னாடி நின்னுகிட்டு என்னை ஏன் கடவுளை இவ்வளவு அழகா படைச்ச அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் வந்து கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு என்னை ஏன் வந்து இவ்வளவு புகழோட படைச்ச அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அவர் வந்து பார்த்துட்டு ரசிப்பாரோ என்னமோ தெரியல, தற்பெருமை அவரை பார்த்து ரசிப்பாரோ என்னமோ தெரியல.
தற்பெருமை.
என்னை உட்கார வச்சு அரை மணி நேரம் உட்கார வச்சிருந்தாரு. ஒரே ஒரு வார்த்தை கூட பேசல. அதுக்கப்புறம் நானே எந்திரிச்சு, சார் நான் வரேன் சார், என்னை என்ன கூப்பிட்டு விட்டீங்க, உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னது. அதுக்கப்புறம் தான் பேச்சே வராராம், என்ன சொல்லுங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாராம். அந்த மாதிரி என்ன மாதிரியான மனநிலை இது, விஜயோடைய மனநிலை. நான் வந்து முதல் தடவையா அப்ப பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இது இது மாதிரி பத்திரிகையாளர்கள் சம்பவம் இன்னும் ரெண்டு மூணு இருக்கு. அவருடைய திருமணத்தை வந்து அறிவிச்சாங்க, எஸ் ஏ சந்திரசேகர் அறிவிச்சாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா விஜய் லேட்டா வந்தார். அவர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கா காதல் இல்ல ஒரு அரேஞ்ச் மேரேஜ் ஏதோ சொல்றாரு பத்திரிகையாளர்கிட்ட. இவர் வந்தோடனே ஒரு பத்திரிகையாளர் எந்திரிச்சு, மூத்த பத்திரிகையாளர் அவர், அவர் பேர் வேண்டாம், அவர் எந்திரிச்சு சார் என்ன சார் நீங்க காதல் திருமணமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு போல. ஏசி ஏற்கனவே வந்து நான் தான் சொன்னேனே அரேஞ்ச் மேரேஜ்னு அப்படின்னு சொல்ல, இவர் வாயில இருந்து ஏதாவது வருமா? பொதுவா பாத்தீங்கன்னா ஹார்ஸ் மவுத்ல இருந்து வரும், அதாவது வந்து சம்பந்தப்பட்டவங்க வாயில இருந்து வர்றதுதான் அவங்க வந்து பேட்டி எடுப்பாங்க. சோ அப்படி எதுவும் வருமா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வி. அது வழக்கமா நிருபர்கள் வந்து கிடுக்குப்படி போட்டு கேட்கறது வழக்கம், அவங்களுடைய தொழிலே அதானே. அப்படி ஏதோ கேட்கும் போது இவருக்கு ஏதோ ஒண்ணு பதில் சொல்ல போய் அந்த நிருபரை கூப்பிட்டு கண்ணாபண்ணான்னு பேசியிருக்காரு இந்த இவர் விஜய். ஸோ இதெல்லாம் வந்து வழக்கமாவே பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான மனநிலை, என்ன மாதிரியான ஆட்டிடியூடுன்னு தெரியல. எப்படி வந்து விஜய் வந்து இப்படி வந்து, அதாவது பணம் புகழ் காசு இதெல்லாம் இருக்குங்கிறதுனால நம்ம என்ன வேணா செய்யலாம்னு நினைக்கிறாரா? இது வரைக்கும் நான் இப்படி ஒரு நடிகர்களை பார்த்ததே இல்லை. அதாவது நானும் வந்து விஜய் வச்சு படம் எடுத்திருக்கேன். விஷ்ணுங்கிற படத்தினுடைய தயாரிப்பாளர் நான் தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நான் வந்து ஒன்னா சேர்ந்து படம் ஒர்க் பண்ணும்போது சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இல்லை. அப்பெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா வருவாரு, ரொம்ப சிம்பிளா உட்காந்துருப்பாரு, எப்பவுமே மௌனி தான், எப்பவுமே யார்ட்டையுமே பேச மாட்டார், கலகலன்லாம் இருக்க மாட்டார். அவர் வாட்டுக்கு வருவாரு, நடிப்பாரு, போவாரு, அப்படிதான் இருந்தாரு. படம் ஃபுல்லா ஃபுல்லா கோஆப்ரேட் பண்ணி நல்லா தான் நடிச்சு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் நான் விஜய் பத்தி, நான் எனக்கு cinema லே இருக்கிறதுனால பல நேரங்கள்ல பல விஷயங்கள் இது இது வந்து வெளியா வெளியில வந்த தகவல், வெளி வராத பல தகவல்கள் கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரியான தகவல் அதை கேள்விப்படும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம சொல்ல முடியாது. அது சொன்னோம்னா இன்னும் விஜயோட இமேஜை பாதிக்கும். அதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது என்ன இப்படி பண்ணுவாரா, உண்மையா தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இப்படிதான் இருப்பார் போல விஜய். இப்ப சமீபத்துல அந்த காசு பணம் புகழ் இதை வச்சு என்ன வேணா வாங்கலாம்னு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. ரஜினிகாந்த்ல இருந்து இன்னும் பலர் பாத்தீங்கன்னா டவுன் டு the எர்த்தா தான் இருக்காங்க. அது சூப்பர் ஸ்டார்னு ஐம்பது வருஷமா இன்னைக்கு கொண்டாடப்படுற நாயகனா ரஜினி இருக்காரு அப்படின்னா ரஜினினா எளிமை தான் சார். அந்த அளவுக்கு வந்து எளிமையா இருக்கிற ஒரு மனுஷனா இருக்காரு. இவர் எப்படி இப்படி நடந்துக்கிறான்னு தெரியல. இது இந்த மாதிரி காணொலிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு.
நீங்க சொல்ற மாதிரி நிறைய காணொலிகள் வந்துட்டு இருக்கு சொன்னீங்க இல்லையா? அதுல வந்து பேர் குறிப்பிடாம ஒரு பவுன்சர் கூட சொல்றாரு. ஆனா அந்த பவுன்சர் பேட்டியில பாத்தீங்கன்னா கீழே வந்து எல்லாருமே விஜய் தான் விஜய் தான் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த பவுன்சர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் வந்து விஜய் அவர்களுக்கு பேர், அந்த நடிகர் பேர் சொல்லாம அந்த நடிகருக்கு நான் பாதுகாப்புக்காக கேரவன் வெளியில நின்றுட்டு இருந்தேன். கேரவன்ல இருந்து வெளியில வந்த நடிகர் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் நோக்கி வந்து கையை காட்டிட்டு டப்புன்னு கேரவன்ல ஏறிடுவாரு. திரும்ப அந்த ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா விறுவிறுன்னு ஓடி வந்து போட்டோ எடுக்க வருவாங்க. யாரையும் உள்ள விடாத, பாத்தியா என்னோட கெத்த, அவரே தூண்டி விட்டு அவரே வர வச்சாரு, இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. விஜய் தான் அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட பார்வை என்ன?
இல்ல இல்ல அது வந்து பவுன்சர் வந்து பேர் சொல்லாம சொல்றாரு. அது நம்ம விஜய் தான் ஊர்ஜிதப்படுத்தி சொல்ல முடியாது. அப்படி சொன்னா அது தப்பாயிரும். அதாவது இது தமிழ் cinema ல ஒரு சூப்பர் ஸ்டார், உச்சபட்சத்துல இருக்கிற ஒரு உச்சத்துல இருக்கிற ஒரு நடிகர் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு நாலு பேர் தான் நம்ம சொல்லலாம். அது வந்து ரஜினி, கமல், விஜய், அஜித் தான் பண்ணலாம். ரஜினி எனக்கு தெரிஞ்சு இப்படி பண்ணுவாருன்னு நம்ம நான் நினைக்கவே நினைச்சு பார்க்கறதுக்கே வாய்ப்பு இல்லை. கனவுல கூட பண்ண மாட்டாரு. அதுவும் இல்லாம ஓடியெல்லாம் ரஜினியால போக முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கமல், கமலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்படியெல்லாம் பண்ண மாட்டார். அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஈகோஸ்டிக் தான். கொஞ்சம் தன்னை வந்து டச் பண்ணா அதை டச் கூட வந்து இப்போ டச் பண்ற ஒரு கேரக்டர் தான். இப்போ லிங்குசாமிக்கெல்லாம் பண்ணார்ல உத்தம வில்லன்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாரே தவிர தோல்ல கை போடுறதுக்காண்டி என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியும்ல, அந்த மாதிரி பண்ணுவாரே தவிர இந்த மாதிரி பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல.
தோல்ல கை போட்டு
அது இல்லாம அஜித்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் நீங்க படம் பாருங்க, நீங்க வந்து என்னை வந்து எப்படி சொல்றது, படத்துல ஹீரோ நீங்க பாருங்க, விசில் அடிங்க, உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க, என் வாழ்க்கையை என்னை வாழ விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரும் இப்படி பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இருக்கிற ஒரு நாலு பேர், நாலே பேர் தான், அதுல இருக்கிற ஒருத்தர் விஜய் தான். ஸோ அவர் தான் இதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை இப்படி இந்த இந்த பத்திரிகையாளர் தேனிக்கண்ணன் கொடுத்துருக்கிற காணொலி, srikanth deva கொடுத்துருக்கிற காணொலி, அப்புறம் nepolean உக்கு நடந்த சம்பவம், radha ravi க்கு நடந்த சம்பவம், ஆர்பி சௌத்ரிக்கு நடந்த சம்பவம், இதெல்லாம் பார்க்கும்போது பிரச்சாரத்துல லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி, லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி என்ன பண்ண என்ன மனநிலைன்னே தெரியல.
பிரச்சாரத்துல லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ரசிக்கிறது.
லைட் ஆஃப் பண்றாரு, ஆஃப் பண்ணோன்னா உள்ள சந்தோஷமா சிரிப்பார் போல, அதாவது ஒரு <laughs> அப்படின்னு. ஆன் பண்ணோன்னு பாத்தீங்கன்னா அப்படி அப்படின்னு ஃபிளை இங்கிலீஷ்லாம் கொடுப்பார் போல. ஆஃப் பண்ணோன்னே அப்படின்னு போல. இது இது என்ன மாதிரியான மனநிலைன்னு தெரியல. இதெல்லாம் வந்து பிரச்சாரத்துல விளக்கு அணைச்சு அணைச்சு ஆஃப் பண்ணி இது வரைக்கும் யாரையும் நான் பார்த்தது இல்லைங்க. ஜெயலலிதா பண்ணதில்லை, கலைஞர் பண்ணதில்லை, எனக்கு அறிவு கட்டி எம்ஜிஆர் பண்ணதில்லை, யாருமே பண்ணதில்லை. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலைன்னே நமக்கு தெரியல. ஆனா வந்து இது வருத்தத்தை தான் தருது. உண்மையா சொல்றேன், விஜய் ஒரு நல்ல நடிகர், நல்ல சினி தமிழ் cinema வில் ஒரு டாப் ஸ்டார். அவரை வச்சு இன்னைக்கு வந்து தமிழ் cinema வே வந்து பொழைக்கிற அளவுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் எல்லாமே இருந்தும் கூட ஏன் விஜய் இப்படி பண்றாரு அப்படின்னு நமக்கு தெரியல. அதாவது இது நம்ம பேசும்போது எனக்கு வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சாரே ஒரு விஷயம் சொன்னார். ஒரு தடவை வந்து வேற ஒரு விஷயத்துக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னா அப்போ வந்து நான் விஜய் சாரை பார்க்காது எஸ்ஏசி சாரை பார்க்கறதுக்காண்டி அவரோட ஆஃபீஸ் சாலிகிராமம் பழைய வீட்டு விஜய் வீட்டில் தான் ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சு. அப்போ பார்க்க போயிருந்தேன். அப்போ வந்து பேசிட்டு இருக்கும்போது காஃபிலாம் சாப்பிட்டு பேசிட்டு இருக்கும்போது, நீங்க விஷ்ணு படத்துக்கு கொடுத்த சம்பளம் மூணு லட்சம் அப்படின்னாரு. ஆமா சார் அப்படின்னேன். உம் அப்படின்னு ஞாபகப்படுத்தி சொல்லி பல விஷயங்கள், பழைய விஷயங்கள், பல விஷயங்களை வந்து அந்த படத்துல நடந்த சம்பவங்கள், இந்த மூணாறுல நடந்த சம்பவங்கள், இதெல்லாமே வந்து லைட் லைட்டா சின்ன ஞாபகப்படுத்தி பேசிட்டு இருந்தாரு. பேசிட்டு இருந்தது பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எதுவுமே இன்னைக்கு விஜய்க்கு ஞாபகம் இருக்குமா எனக்கு தெரியல. அவரே சொன்ன வார்த்தை, அதாவது வந்து அந்த நேரங்கள்ல விஜயும் எஸ் ஏ சந்திரசேகரும் பேச்சுவார்த்தை இல்லை, பேச மாட்டாங்கிறது வெளியில யாருக்குமே தெரியாது, எனக்கும் தெரியாது. அந்த நேரத்துல வந்து இதெல்லாம் விஜய் ஞாபகம் வச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியல. அவர் இப்ப என்னையே யாருன்னு கேட்பாரு, சொன்ன வார்த்தை. என்னையே நான் போனா யாருன்னு கேட்பாரு, சொன்ன வார்த்தை. இது வந்து அவர் சொன்னாரு. ஸோ விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஸோ இது வந்து எப்படின்னா, ஏன் இப்படி சொல்றாரு பையனை பத்தி அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த அந்த ஸ்பாட்ல நினைச்சேன். வெளியில கார் டிரைவ் பண்ணிட்டு வரும்போது எப்படி எஸ்சி சார் எஸ்சி சார் வந்து ஏன் இப்படி சொல்றாரு விஜய் பத்தி நினைச்சேன். ஸோ இப்பதான் தெரியுது, அவர் தகப்பனையும் அந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கிறார், தாயும் அந்த அளவுக்கு காயப்படுத்திருக்கிறார். சொல்றோம் எஸ் ஏ சந்திரசேகர்.
ஆனா எல்லா மேடையிலையும் வந்து பிரச்சாரத்துலயும் சரி எல்லாத்துலயும் சரி கூட உட்கார வச்சிருக்கல மாநாடு மேடையெல்லாம்
ஆமா சார், வேற வழி இல்லை, இல்ல கூட உட்கார வச்சுதானே ஆகணும். இப்போ வந்து எல்லாரும் கேட்கறாங்கல்ல, பொண்டாட்டி எங்கன்னு கேட்கறாங்க, பிள்ளை எங்கன்னு கேட்கறாங்க. ஸோ பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டு வர முடியாதோ என்னமோ நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனையா என்னன்னு நமக்கு தெரியல. என்னதான் நீங்க இருந்தாலும் தாயும் தகப்பனும் போது அப்பா வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டீங்கன்னா அவங்க என்னதான் இருந்தாலும் சரண்டர் ஆயிடுவாங்க. ஒத்த ஒத்த பிள்ளை ஒரே பிள்ளை, என்ன செய்ய முடியும்? மேடையில வந்து உட்காந்துருக்காங்க. மேடையில வந்து உட்காந்துருக்கும் போது சில காணொலிகள்லாம் நீங்க பாருங்களேன். ஒரு காணொலி நான் பார்த்தேன், எஸ்எஸ்சி நிப்பாரு, அம்மாவை கட்டி பிடிச்சி அப்படி ஹக் பண்ணிட்டு அப்படி நடந்து போவார். எஸ்எஸ்சி கட்டிக்கிறதுக்காண்டி அப்படி அணைக்கிறதுக்காண்டி. சார் தாய்க்கும் அதே பாசம் தான், தகப்பனுக்கும் அதே பாசம் தான், புரியுதா உங்களுக்கு? அப்படி தகப்பன் அப்படி நிராகரிச்சுட்டு அப்படி போவார். இதெல்லாம் நான் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இது எப்படி இது எஸ்எஸ் சார் அவர் வீட்டுக்கு போனது, கூர்கா விட்டு உள்ள விட முடியாதுன்னு சொன்னது, அதுவும் ஒரு சம்பவங்கள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
இல்லையா?
நிறைய பேசணும்னா நம்ம நிறைய விஜய் பத்தி பேசலாம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா, இது இது இப்பயாவது வந்து இப்போ வந்து பிரச்சனை, karur ல வந்து இப்படி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பாயிருச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ அப்பாட்ட ஓடி போய் விழுகிறாரு, அப்பா அப்படிங்கிறாரு, அம்மாங்கிறாரு. ஸோ உங்களுக்கு எந்த காலத்துலையுமே உங்களுக்கு கூடையா இருக்கிறது தாயும் தகப்பனும் தான். அந்த உறவுகளை நீங்க விட்டுறக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார், உலகத்துல வந்து முதல் உறவு வந்து தாய் தகப்பன் தான் சார். அப்பதான் மற்றவங்களாம் பொண்டாட்டி பிள்ளைங்க ரெண்டாவது உறவு. அவங்கள யாருமே நெருக்கம் நெருக்கம் நெருங்க விடாம யாருமே இல்லாம ஒரு ஒரு கோடீஸ்வரன், ஒரு கோடி புகழ் உச்சி எல்லாமே கொடுத்துருக்கான் கடவுள். ஒரு தனி பங்களால ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபது கிரவுண்டு ஒரு தனி பங்களால வந்து ஒருத்தர் தனியா இருக்கார் அப்படின்னா எனக்கு தெரியல சார்.
ரொம்ப நன்றி சார். விஜய் அவர்கள் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் என்னோட பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி.
நன்றி.